என் கூட பேரா பண்ண ரவி வந்து அவங்க வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருப்பாங்க. எனக்கு அவங்களோட பயங்கர டேலண்டான பர்சன் கூட, அதனால அவங்கள எனக்கு பிடிக்கும். ப்ளஸ் ஷாருகேஷ் வந்து என்னோட ஃப்ரெண்டு, நல்லா க்ளோஸாக நானும் அவனும் நல்லா டான்ஸ் எல்லாம் பண்ணுவோம்.
ம்.
ஸோ அதனால.
ஓகே. நீங்க டான்ஸ், ஆமா சொல்லியிருக்கீங்க. அவங்க பயங்கரமா டான்ஸ் ஆடுவீங்க. அது நான் சொல்ல சரி, கண்டிப்பா உங்களை டான்ஸ் ஆட வைக்கிறோம்.
பயங்கரமா இல்லை, பண்ணுவேன் டான்ஸ்.
ஸோ உங்களுக்கு யாராவது வந்து நீங்க ரவி சார் சொன்னீங்க, அப்ப ஃப்ரெண்ட்ஸ் தான் சொன்னீங்க, எதனா ஒரு நல்ல காம்ப்ளிமெண்ட் சொல்லியிருக்காங்களா? ஏய்ப்பா இந்த சீன் செம்மையா பண்ண நீ வேற லெவல், எதனா ஒரு பயங்கரமான ஒரு
ரவி வந்து என்கிட்ட வந்து ஒரு நான் ரவியை நான் முந்தா நாள் கிஸ் பண்ணியிருப்பேன்.
ம்.
அதாவது அவர் ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு, அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி நான் கிஸ் பண்ணியிருப்பேன்.
ம்.
எனக்கு நிஜமாவே ஒரு ஃபீலிங்ஸோட தான் நான் கிஸ் பண்ணியிருப்பேன். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு, அவன் மேலே ஒரு லைட்டாக ஒரு ஃபீலிங் வரும்போது நான் கிஸ் பண்ணிடுவேன். மறுநாள் வந்து நான் அதே ஃபீலிங்கோட தான் இருப்பேன். ஆனால் அவன் வந்து நான் உட்காந்து ரிப்போர்ட் எழுதிட்டு இருப்பேன், பின்னாடி இருந்து வந்து Anitha can we talk about the kiss அப்படின்வான்.
ம்.
அப்போ நான் வந்து வெக்கத்தில் அப்படியே இல்லை இல்லை சொல்லு அப்படின்னு இருக்கும்போது, இல்லை நம்ம ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கிறது சரியில்லைன்னு சொன்ன உடனே ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகிட்டு அங்கேயே கண் கலங்கிட்டு திரும்ப அவன் அவனை பார்த்தா எங்கே அவன் தப்பாக நினச்சி போறானோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணெல்லாம் எதுவுமே தெரியாமல் திரும்ப அப்படியே திரும்பி ஒரு மாதிரி அவங்க ஹக் பண்ணும்போதும் ஒரு ஃபீலோட, திரும்ப அவனை பார்க்குறப்போ அந்த ஃபீல் இல்லாத மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பான்.
ம், ம், ம். ம்.
அது வந்து பயங்கரமாக எல்லாருமே டேரக்டர் எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ஓகே.
நல்லா இருந்துச்சு பாரு நீ உன்னோட ஃபீல் அப்படின்னு சொல்லி.
டைரக்டரும் இந்த சீன் தாண்டி வேற எதனா சீன் ஏதாச்சும் இந்த பர்டிகுலர் சீன் செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணுவா நீ, நான் பண்ண நீங்க பண்ணதுலயே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு டைரக்டர்.
அதான் ஒவ்வொரு சீக்வ அதான் அந்த அடிக்கிற ஷாட் ஒன்று வரும், ரவி அடிக்கிற ஷாட்டை அதை முடிச்சுட்டு நான் வந்து அடிக்கிற ஷாட் கூட இல்லை, அது முடிச்சுட்டு நான் வந்து ஒரு இடத்துல உட்காந்து இப்படி உண்மையாக அழுதுட்டு இருப்பேன்.
ஆமா. ம். ம்.
நெ ஆக்சுவலி நான் கிளிசரின்லாம் போட மாட்டேன், ஒரிஜினலாக.
அப்படியே நேச்சுரலா?
ஆமாம், நேச்சுரலாக தான் அழுவேன். எது இது வரைக்கும் நான் பண்ண எதுக்குமே நான் கிளிசரின்
ஓ, ஓகே. எல்லார் மாதிரியும் நானும் அதை பண்ண போறேன். எங்க உடனே அழுது காட்டுங்க, பெர்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ஐயோ வேணாம்,
ஆனா இப்ப இல்ல, தொடர்ந்து தொடர்ந்து பேசுவோம் நம்ம அது.
தொடர்ந்து பேசுவோமா?
இப்ப நீங்க சொல்லுங்க, டைரக்டர் சொன்னதை சொல்லுங்க.
ஓகே. ஸோ அது கிளிசரின் போடாமல் அழுதேன். அது ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு டேக் போச்சு, ஒரு ஃபோக்கஸ் மிஸ் ஆயிடுச்சு. திரும்ப ஒன்று போச்சு, திரும்ப ட்ராலியில் வந்துட்டு இருந்தாங்க, அதுலேயுமே ஃபோக்கஸ் மிஸ் ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் ஒரு லைட்டிங் மிஸ் ஆயிடுச்சு. இது மூணு டேக் முடிஞ்சும் நான் வந்து பயங்கரமாக அது ஒரு மாதிரி உள்ளே போயிட்டேன், அந்த ஒரு ஃபீல்குள்ளே போயிட்டு கண்ணுலேருந்து மாலை மாலையாக தண்ணி வருது அப்படி இப்படின்னு சொல்லி.
ஆ. நல்லா அழுதமா நீ அனிதா அப்படின்னாங்க சார்.
ஆமாம், நல்லா நல்லா வந்து ஆக்சுவலி ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு. இந்த ஒரிஜினலாக அழுதா இந்த ஒரு மாதிரி சீக்ஸ் எல்லாம் பிங்க் ஆகிடும், ஒரு மாதிரி இதுவாக இருக்கும்ல, கண்ணெலாம் ரொம்ப பயங்கர ரெட்டாக. அதுலேருந்து வர்றதுக்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சு கண்ணுலேருந்து தண்ணி அதெல்லாம் போகிறது.
நீங்க சொன்னீங்களே, இதை வச்சுட்டு அந்த சீனை அப்படி வச்சுட்டு கட் பண்ணி பசங்க போட்டுருவாங்க, எடிட் பண்ணி. நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல, அவங்களே பண்ணிருவாங்க.
<laughs>